Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த உபவாச நாட்களில எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதுல, தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுல நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பரலோகத்தில் இருக்கிற தெய்வமும் இதை உற்று கவனிக்கிறார், அவர் சந்தோஷப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல Praise Lord, ஆண்டவருடைய உறவுல இந்த உபவாசத்தின் நாட்களில் Praise Lord, இவ்வளவு நாளா ஆலோசனையான சில வார்த்தைகளை நீங்க கேட்டீங்க. இன்றையிலிருந்து Praise Lord நல்ல ஒரு தலைப்புல தொடர்ச்சியான வார்த்தையை நம்ம கேட்க போறோம். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய சபையின் சார்பாக நடக்கிற இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தின் மூலமாக தொடர்ச்சியான ஒரு தலைப்பை கொடுத்து அந்த தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். Praise Lord. கடந்த வருஷத்துலையும் கேட்டோம். ஒவ்வொரு வருஷமும் Praise Lord ஒவ்வொரு வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்து அந்த வார்த்தைகளை நீங்களும் கேட்டுக்கொண்டு வரீங்க. அது உங்களுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறத நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த வருஷத்துலையும் கூட ஒரு நல்ல தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறேன். அது என்னவென்று சொன்னால், கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும். கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும். கீழ்ப்படிந்தால் என்ன ஆசீர்வாதங்கள் வருது, கீழ்ப்படியாமல் போனால் என்ன சாபமான நிலைமை வருது அப்படின்றத இந்த நாட்கள்ல நாம் வேத சத்தியங்களின் வழியாய் அநேக வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ள போகிறோம். தேவன் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் கேட்டு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது அநேக ஆசீர்வாதங்களை நாம் அடைவோம். அதே போல தேவன் சொல்லுகிற பேசுகிற வார்த்தையை கேட்காம, கீழ்ப்படியாம, செவி கொடுக்காம நாம் இருக்கும்போது, நாம் வாழும்போது அநேக சாபத்திற்குள்ள நாம் ஆளாக்கப்படுகிறோம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய வீட்டுல நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படினோம், நாம் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நாம ஆசைப்படுறோம், நினைக்கிறோம். உண்மைதானே? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால உன்னையும் என்னையும் படைத்த ஆண்டவர் அவர் சொல்றத நாம கேட்டு நடக்கணும்னு அவர் விரும்புறாரு. ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த வேத புத்தகத்தை நம் கையில கொடுத்து, நான் சொல்ற, நான் எழுதி கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையெல்லாம் நீங்க படிச்சு, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்டு, நீங்க கீழ்ப்படிந்து, நீங்கள் செவி கொடுத்து நீங்கள் நடக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். ஒரு நல்ல பரம தகப்பனாய். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையை கேட்டு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது சிறந்த நன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். கீழ்ப்படியாம போகும்போது அநேக சாபங்களை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடும். ஆகையால் இந்த வார்த்தையை இந்த நாட்களிலும் கூட நல்ல தலைப்பின் கீழாக நல்ல வார்த்தையை கேட்க போறோம். இந்த வார்த்தை கேட்கறதுக்கு முன்னால ஒரு பாடலை நான் பாடும்படி விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த பாடலை பாடுங்கள். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படிந்தால் என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா அலை அலையான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆமென். சேர்ந்து பாடுவோமா? ஹல்லேலூயா. அலை அலையாய் வரும் ஆசீர்வாதம் அது தேவனின் ஆசீர்வாதம். அழைத்தவரில் நீ நிலைத்திருந்தால் என்றும் மாறாத ஆசீர்வாதம். அலை அலையாய் வரும் ஆசீர்வாதம் அது தேவனின் ஆசீர்வாதம். அழைத்தவரில் நீ நிலைத்திருந்தால் என்றும் மாறாத ஆசீர்வாதம். ஆசீர்வாதங்கள் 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 ஆசீர்வாதங்கள். அலையலையாய் வரும் ஆசீர்வாதம் அது தேவனின் ஆசீர்வாதம். அழைத்தவரில் நீ நிலைத்திருந்தால் என்றும் மாறாத ஆசீர்வாதம். ஆபிரகாமை தேவன் அழைக்க அவன் கீழ்ப்படிந்தானே. அசைவில்லாத விசுவாசம் தன் வாழ்வினில் அடைந்தானே. ஆபிரகாமை தேவன் அழைக்க அவன் கீழ்ப்படிந்தானே. அசைவில்லாத விசுவாசம் தன் வாழ்வினில் அடைந்தானே. அதுவே அவனது ஆசீர்வாதம். அதுபோல் உன்னை ஆசீர்வாதம்.
மதிப்பார். அலை அலையாய் வரும் ஆசீர்வாதம் அது தேவனின் ஆசீர்வாதம். அழைத்தவரில் நீ நிலைத்திருந்தால் என்றும் மாறாத ஆசீர்வாதம். அலையலையாய் வரும் ஆசீர்வாதம் அது தேவனின் ஆசீர்வாதம். அழைத்தவரில் நீ நிலைத்திருந்தால் என்றும் மாறாத ஆசீர்வாதம். ஆசீர்வாதங்கள் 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 ஆசீர்வாதங்கள். எத்தனை அருமையான ஒரு வரி நிறைந்த அர்த்தமுள்ள பாடல்கள். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படியும் போது ஒரு நிறைவான ஆசீர்வாதங்களை, அலையலையான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவார் என்பதில் எவ்வளவு பெரிய நிச்சயம். ஆனால் கீழ்ப்படியாமல் போகும்போது, கீழ்ப்படியாமின் பிள்ளைகளை நாம் மாறும்போது அநேக சாபத்துக்குட்படுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆண்டவர் வேதத்துல யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா சவுலுக்கு கொடுக்கிறார். பெலிஸ்திய இஸ்ரவேல் பெலிஸ்திய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, பெரிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதன் முதலா ஒரு ராஜா வேணும் என்று சொல்லி ஜனங்க கேட்கும்போது இந்த சவுலை ராஜாவாக அபிஷேகித்து ஏற்படுத்தி இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி இந்த சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக கொடுக்கிறார். இந்த சவுல் ராஜாவாக அவர் பொறுப்பெடுத்து அவர் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார். இந்த நாட்களில இப்படி அரசாட்சி செய்யும் போது ராஜ்யம் பெருகுது, நிலைமைகள் ஆசீர்வாதங்கள் பெருகுது, நன்மைகள் பெருகுது, ஸ்தானங்கள் உயர்வுகள் பெருகுது. ஆசீர்வாதங்கள் பெருக பெருக, உயர்வுகள் பெருக பெருக இந்த சவுலுக்குள்ள ஒரு வேதனைக்குரிய காரியங்கள் வருகிறது, ஒரு ஆசை இச்சைக்குரிய காரியங்கள் வருகிறது. இந்த பதினைந்தாம் அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதில் வைத்திருக்கிறேன். என்னுடைய ஜனங்களுக்கு இந்த அமலேக்கியர் செய்த காரியங்களை விரோதமாக எழும்பினதை என் மனதில் வைத்திருக்கிறேன். ஆதலால் சவுலே, சவுலே, நீ இந்த அமலேக்கியருக்கு விரோதமாய் எழும்பி போய் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒன்னையும் விடாம மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்றார். ஹல்லேலூயா. ஆனா அந்த சவுல் என்ன செஞ்சார் தெரியுங்களா? ஆண்டவர் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சங்கரித்து கொன்று போடணும்னு சொன்னார். ஆனால் இந்த சவுல் ராஜாவா அவர் அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் போது பணத்தின் மேலே பொருட்கள் மேலே அவர் மோகம் வைத்து ஆசை வைத்து ஆண்டவர் சொன்னதை செய்யாம கீழ்ப்படியாம போனார். ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கும் போது, சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளின் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான். இது ஆண்டவருக்கு பிடிக்கல. நான் சொன்னதை நீ செய்யாம போனதுனால, கீழ்ப்படியாம போனதுனால இந்த ராஜ்ய பாரத்தை உன் கையிலிருந்து நான் பிடுங்கி போடுகிறேன் என்று சொல்லி சவுலுக்குள்ள இருந்த அந்த ஸ்தானத்தை, ராஜ்ய பாரத்தை தேவன் பிடுங்கி போட்டார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தேவன் சொல்லுகிறத நாம் கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் அடைவோம். கீழ்ப்படியாம போகும்போது ஸ்தானங்கள் பறிக்கப்படுகிறது. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை Praise the Lord இழக்கப்படுகிறது. இந்த நிலைமைக்காக நாம் தள்ளப்படுகிறோம். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் தேவன் சொல்றத கீழ்ப்படிந்து செவி கொடுத்து நாம் நடக்கும்போது நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் அடைகிறோம். கீழ்ப்படியாம போகும்போது சாபத்துக்குள்ளாக நாம் போகிறோம். ஹல்லேலூயா. உபாகமத்தின் புத்தகத்துல நாம் வாசிக்கும் போது இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வசனம் முடிய, என் வார்த்தைக்கு என் சொல்லுக்கு நீங்க செவி கொடுத்து கீழ்ப்படிந்து செய்வீர்களேயானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு சொல்லி ஒன்றிலிருந்து பதினாலு வசனங்கள் முடிய நாம் ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிந்தால், செவி கொடுத்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பதினைந்தாம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய நாம் வாசிக்கும் போது, கீழ்ப்படியாம போனால், செவி கொடுக்காம போனால், நான் சொல்றதை கேட்காம போனால் சாபமான நிலைமையில, சபிக்கப்பட்ட நிலைமையில நீங்க போவீங்க என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. உபாகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரையிலும் வாசிக்கும் போது, என் கற்பனைகளுக்கு நீங்கள் செவி கொடுத்து என் கற்பனைப்படி செவி கொடுத்து கீழ்ப்படிவீர்களேயானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார் அவருடைய வார்த்தையில். தேவனுடைய எதிர்பார்ப்பு நம்மிடத்துல என்ன தெரியுங்களா? அவர் சொல்றதை நம்ம செய்யணும்னு விரும்புறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது, தேவன் ஏதேன் தோட்டத்தை ஏற்படுத்தி ஆண்டவர் எல்லா படைப்புகளும் படைச்சிட்டு ஆதாமையும் உண்டாக்கி ஏவாளையும் உண்டாக்கி அந்த தோட்டத்துக்கு நடுவுல வச்சார். எல்லாத்தையும் ஆளுகை செய்யுங்க, பண்படுத்துங்க, பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒன்னு சொன்னார், எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்தலாம், தோட்டத்தின் நடுவுல இருக்கிற இந்த விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்க கூடாது அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னதை அவன் கேட்காம செவி கொடுக்காம போனான், கீழ்ப்படியாம போனான். நடந்தது என்ன தெரியுமா? மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது, இவன் கேட்காம போனதுனால, ஆண்டவர் சொன்னதை கேட்காம போனதுனால நான் படைச்ச தோட்டத்துல, நான் படைச்ச தோட்டத்துல, நான் உன்னை ஏற்படுத்தி வச்ச இந்த வாழ்க்கையில நான் சொன்ன நீ செய்யாம போனதுனால, கேட்காம போனதுனால, கீழ்ப்படியாம போனதுனால இந்த தோட்டத்தை விட்டு வெளியே போ என்று சொல்லி அவனை அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். வெளியே அனுப்பும்போது அவனை சாதாரணமா சும்மா அனுப்பாம சாபத்தை கொடுத்து அனுப்பினார் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் உண்டாகும், கீழ்ப்படியாமல் போகும்போது சபிக்கப்பட்ட நிலைமை உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை சொல்லுகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனமும், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனமும், எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் வாசிக்கும் போது நாம் ஆராதிக்கிற, நாம் தேடுகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுடைய தாய் தகப்பனாருக்கும் இந்த சமுதாயத்திலையும் அவர் எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்தவராய் அவர் வாழ்ந்து காட்டினார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க நமக்கு வழிகாட்டியா இருக்கிற ஆண்டவர் வார்த்தையை கேட்டு நடங்க, கீழ்ப்படியுங்க, உங்க வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். ஆமென். இப்பொழுது ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நம்ம நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல ஆண்டவரே எங்களுக்கு தலைப்பை கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும், கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதமும், கீழ்ப்படியாம போது சாபத்திற்குள்ளாகிற நிலைமையும் ஆண்டவரே நாங்கள் காண்கிறோம், படித்திருக்கிறோம். தகப்பனே, இந்த வார்த்தையை நாங்கள் தொடர்ந்து கேட்க போகிறோம். கீழ்ப்படிந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும், கீழ்ப்படியாமல் போகும்போது என்னென்ன சாபங்கள் வரும் என்று. தகப்பனே, நாங்க எங்களுக்கு கொடுத்த பிள்ளைங்க எங்களுக்கு கீழ்ப்படியணும்னு நாங்க நினைக்கும் போது, நாங்க நீங்க சொல்ற வார்த்தையை கேட்டு செவி கொடுத்தா அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரே. கர்த்தாவே, கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படி செய்கிறவர்களாய் எங்களை மாற்றும், எங்கள் குடும்பத்தாரை மாற்றும் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் மாற்றும் ஆண்டவரே. கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் தகப்பனே ஆண்டவரே, கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதமும் கீழ்ப்படியாமல் போனால் சாபமும் வருகிறது என்பதை நீ தெரியப்படுத்தியிருக்கிறீர். தகப்பனே, நாங்கள் கீழ்ப்படிந்த ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளைப் போல நாங்கள் மாறிவிடாமல் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும், எங்களை ஆசீர்வதியும். இன்னும் இன்னும் கூட நீங்க விரும்புகிற காரியங்களை, நீங்க எதிர்பார்க்கிற காரியங்களை ஆண்டவரே நாங்கள் கேட்டு கற்றறிந்து உமக்கு உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும், உதவி செய். அப்படியே கீழ்ப்படிந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமை அழைத்த போது அவன் அப்படியே கீழ்ப்படிந்து வந்தான். வந்ததுனால மிகுதியான ஆசீர்வாதங்களை அடைந்தான். எங்க வாழ்க்கையில அப்படியே ஆபிரகாமை போல எல்லாவற்றிலும் நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ கர்த்தரை எங்களுக்கு கிருபை தாரும். நாங்க உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் தானே எங்க பிள்ளைகள் அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு நடப்பார்கள். தேவனே, உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்துங்க ஆண்டவரை. கீழ்ப்படிதலுக்குரிய ஆண்டவரை நிலைமைக்குள்ளாக எங்களை மாற்றுங்க. நாங்கள் அப்படி வாழ எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த வார்த்தையை நாம் தியானிப்போம், கேட்போம், அறிந்து கொள்வோம், கற்றறிவோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளை சமுதாயத்தில் வாழ்வோம். God bless you. God bless you.